சுதந்திரத்துக்கு முன்னாடியே சுதந்திரமா படத்தை இயக்கிய பெண் இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? நம்ம தமிழ் சினிமால இந்த மாதிரி பெண் இயக்குனர்கள் இருந்திருக்காங்கன்னே நிறைய பேருக்கு தெரியாது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது T P Rajalakshmi. T P Rajalakshmi இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மிஸ் கமலா அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதை, திரைக்கதை, தயாரிப்பு, எடிட்டிங், இசை, ஏன் இந்த படத்துல நடிக்கிறது வரைக்குமே ஒத்த ஆளா இருந்து வெற்றிகரமா இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. ஒரு பெண் இயக்குனரால இவ்வளவு பண்ண முடியுமா அப்படின்னு அந்த டைம்ல எல்லாருமே வியந்து போய் பார்த்திருக்காங்க. அதுவும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தென்னிந்தியாவிலேயே முதல் woman director T P Rajalakshmi தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் படத்தை டைரக்ட் பண்ணதுல ரெண்டாவது உமன் டைரக்டர் இவங்க தான். சோ அந்த டைம்ல நமக்கு இண்டிபெண்டன்ஸே கிடைக்கல. பட் அதுக்கு முன்னாடியே ஒரு உமன் டைரக்டர் இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. ஆனா இப்படி ஒரு டைரக்டர் இருந்திருக்காங்கன்னே இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பி பானுமதி. பானுமதி இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு சந்திராணி அப்படின்ற படம் வெளிவந்திருக்கு. இந்த படத்துல Bhanumathi, N T Ramarao, S V Rangarao இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இந்த படத்துல ஒன்பது பாடல்கள் இருந்திருக்கு. இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த டைம்ல படத்தை பாக்குறதுக்கு காரணமே அங்க இருக்கக்கூடிய பாடல்கள் தான். ஒன்பது சாங்குமே அந்த டைம்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இதை தள்ளி இந்த படத்துல சண்டியின் வால் சண்டை இருந்திருக்கு, ஒரு புலி கூட சண்டை போடுற மாதிரி காட்சிகள் இருந்திருக்கு, உடன்பிறப்புகளின் பரிமாற்றம், இந்த மாதிரி சிறப்பான நிறைய விஷயங்களை வச்சு ரசிகர்களை பயங்கரமா கவர்ந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் தேவைப்பட்டிருக்கு இன்னொரு உமன் டைரக்டர் வர்றதுக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை சாவித்ரி. சாவித்ரி ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிருக்காங்கன்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? சாவித்ரியோட இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குழந்தை உள்ளம் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதையை எழுதினது, இந்த படத்தை டைரக்ட் பண்ணது, ஏன் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது வரைக்குமே சாவித்ரி தான். இந்த படத்துல ஜெமினி கணேசன், சௌகார் ஜானகி, வாணிஸ்ரீ இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஜெமினி கணேசன் காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பாரு. ஆனா அதுக்கப்புறமா அவரோட அம்மாவோட பேச்சுக்காக சிட்டில வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருவாரு. இந்த மாதிரி ரெண்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ஹீரோக்கு என்னெல்லாம் சிக்கல்கள் வருது அப்படின்றத மையமா வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். அந்த டைம்ல விமர்சன ரீதியாவும் சரி வணிக ரீதியாவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இது இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய நிர்மலா. விஜய நிர்மலா இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ராம் ராபர்ட் ரஹீம் அப்படின்ற ஒரு படம் வெளிவந்திருக்கு. இந்த படத்துல கிருஷ்ணா, ரஜினி, சந்திரமோகன் மற்றும் ஸ்ரீதேவி சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் உண்மையாவே சூப்பரா இருக்கும். தமிழ்ல மட்டும் இல்ல, இந்த படத்தை தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் அப்படின்னு மூணு மொழிகள்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மூணு இண்டஸ்ட்ரியிலையுமே இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. பாத்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்குமே நம்ம தமிழ் சினிமால கிட்டத்தட்ட நாலு உமன் டைரக்டர்ஸ் இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு உமன் டைரக்டரோட பேர் சொல்லுங்க அப்படின்னா எல்லாருமே சுதா கொங்கரான்னு ஈஸியா சொல்லிடுவோம். சரிப்பா அடுத்தது சொல்லு அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அதான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருக்காங்க, உதயநிதியோட ஒய்ஃப் இருக்காங்க. இப்படிலாம் சொன்னாலுமே அங்கீகரிக்கப்பட்டு லிஸ்ட்ல இருக்கக்கூடிய உமன் டைரக்டர் அப்படின்னா எல்லாருமே சுதா கொங்கராவை மட்டும் தான் சொல்லுவாங்க. மத்தபடி ஃபுல் அண்ட் ஃபுல்லா சினிமா தான் வாழ்க்கை அப்படின்னு யாருமே இல்ல. பட் அந்த காலத்திலயுமே அப்படிதான் இருந்திருக்கு. முதல்ல ஒரு உமன் டைரக்டர் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல, அடுத்தது வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. இதுக்கு இடையிலேயே இவ்வளோ கேப் பாத்தீங்களா? ஒரு உமன் டைரக்டர் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஆளாகிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும் போல. சோ நீங்க ஒரு பொண்ணா இருந்துட்டு சினிமா மேல ஆசை இருக்கு அப்படின்னா எதை பத்தி யோசிக்காம ஃபீல்டுக்குள்ள வாங்க. கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய உமன் டைரக்டரா ஒரு நாள் உங்களாலையும் வர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.